வடசென்னை பாராளுமன்ற தொகுதியினுடைய தேர்தல் அலுவலகத்தை இன்று ஆர்கே நகர் இந்த பகுதியில் நாங்கள் திறந்து இருக்கின்றோம் அடுத்த எழுபத்தி ஐந்து எண்பது நாட்களுக்கு வடசென்னை பாராளுமன்றத்தினுடைய எல்லா தேர்தல் வேலையும் கூட இந்த அலுவலகத்தை மையப்படுத்தி இங்கிருந்து நம்முடைய சகோதர சகோதரிகள் தலைவர்கள் தொண்டர்கள் பணியாற்றுவார்கள் வடசென்னையை பற்றி நமக்கு தெரியுங்கய்யா சென்னையினுடைய ஆதிக்குடி மக்கள் வாழக்கூடிய ஊர் குறிப்பாக நம்முடைய மீனவ சகோதர சகோதரிகள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி அந்த பகுதியில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி அபரிதமாக இருக்கு மிக கடுமையாக நம்முடைய தலைவர்கள் தான் வேலை செய்து உழைத்து பாரதிய ஜனதா கட்சியை வளர்த்தி இருக்கின்றார்கள் வட சென்னை பாராளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் செய்யணும் மக்களுக்கு நிறைய முன்னேற்றங்கள் கொண்டு வரணும் ஆனால் இன்னைக்கு சென்னையில் இருக்கக்கூடிய மூன்று எம்பிக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு குடும்ப அட்ரஸை வச்சு எம்பிக்களாக இருக்காங்க சாமானிய மனிதர்கள் மக்களுக்கு பணி செய்யக்கூடிய மனிதர்கள் இல்லை அதனால் நிச்சயமாக இந்த முறை பாராளுமன்ற தேர்தலில் வட சென்னையில் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்று இந்த பகுதியினுடைய வளர்ச்சிக்காக இங்கே நிற்போம் என்கின்ற உறுதி நாங்கள் அளிக்கின்றோம் அதே நேரத்தில் இந்த பாராளுமன்றத்தினுடைய பொறுப்பாளர்கள் அண்ணன் பால் கனகராஜ் அவங்க இருக்கிறாங்க அண்ணன் பிப்சி சிவா அவங்க இருக்கிறாங்க நம்முடைய இந்த மாவட்டத்தினுடைய தலைவர்கள் பாராளுமன்றத்துக்குட்பட்ட மாவட்டத்தினுடைய தலைவர்கள் குறிப்பாக இந்த மாவட்டத்தினுடைய தலைவர் அண்ணன் கிருஷ்ணகுமார் அவர்கள் இருக்கிறாங்க அண்ணன் இதற்கு முன்பு மீனவர் அணி செயலாளர் ஒரு சபாநாயகருக்கு கட்சி சார்ந்து பேசுவதற்கு எந்த அதிகாரமும் இல்லை நேற்று சபாநாயகர் அவர்கள் நடுநிலைமையா நடக்கல பேசுறார் திமுக ஒரு உறுப்பினரை போல மேடையில் இருந்து பேசுறார் அதனால் தான் ஆளுநர் எதிர்த்து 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 போனாங்க அப்படின்னு நான் பார்க்குறேன் மற்றபடி ஆளுநர் அவர்கள் அந்த உரையை நான் இந்த காரணத்துக்காக படிக்கல அப்படின்னு நிறைய காரணங்கள் சொல்லியிருக்காங்க அதன் பிறகு அந்த ஆளுநருக்காக இவர்கள் எழுதி கொடுக்கப்பட்ட அந்த உரையில் ஒரு பத்து பெரிய தவறுகளை நாங்களே கண்டுபிடித்து அதை பத்திரிகை நண்பர்களுக்கு பத்திரிகை அறிக்கையாக கூட கொடுத்தோம் அது அனைத்தும் தவறு என்று சொல்வதை விட திட்டமிட்டு பரப்பப்படுகின்ற பொய் என்கின்ற வார்த்தை தான் சரியா இருக்கணும் உங்களுக்கு முன்னால் திரும்ப அதை சொல்லணும் அப்படின்னாங்கன்னா முதல் பொய் முதல் போய் என்ன சொன்னாங்கன்னா இன்றைக்கி இந்தியாவில் முதலீட்டாளர்களுடைய முகவரியாக திராவிட மாடல் அரசு தமிழகம் இருக்கு எல்லாருக்குமே தெரியும் இருக்கக்கூடிய ஒரு ஒரு கம்பெனி வெளியே போகிறாங்க உலக முதலீட்டாளர் மாநாட்டு கிடைத்த தொகை என்பது ரொம்ப குறைவு வேறு மாநிலத்தை கம்பேர் பண்ணும்பொழுது ஆறு புள்ளி ஆறு லட்சம் தமிழகம் முப்பத்தி மூணு லட்சம் யூபி இருபத்தாறு லட்சம் குஜராத் பத்து லட்சம் கர்நாடகா எந்த அடிப்படையில் பார்த்தாலும் கூட தமிழகம் முதலீட்டாளருடைய முகவரியாக இல்லை இங்கே உளுந்தூர் போங்க இவங்க சிப்காட் இருக்குது இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு ஃபுட்வேர் கம்பெனி செருப்பு நிறுவனம் ஒன்று இரண்டாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்றேன்னு சொல்லி பெயர் கையெழுத்து போட்டு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணாங்க ஆனால் ரெண்டு ரூபா கூட வரல தமிழகம் முழுவதும் நாங்கள் சுற்றி இரநூறு தொகுதிகளை நம்ம தொடர்ந்து எல்லா இடத்துலையும் சிப்கார்ட் எப்படி இருக்கு தொழில்துறை எப்படி இருக்கு கரண்ட் பில்லை ஏத்திட்டாங்க ஈவன் தமிழ்நாட்டினுடைய ஸ்டேட் ஜிஎஸ்டி ரீஃபண்டே கொடுக்க மாட்டாங்க அதே ஆயிரம் கோடி ரூபாய்க்கு பக்கத்தில் இருக்கு வேறு வேறு தொழிற்சாலை சார் அது ஒரு பொய் அது ஆளுநரை போய் படிங்கன்னு நான் படிப்பாங்க அடுத்தது இரண்டாவது போய் சென்னை மலை தென் தமிழக மலையில ஆளுங்கட்சிக்கு பாராட்டு சென்னையை உண்மையாலுமே இவர்கள் சென்னை மாநகர இந்த மிக்ஜாம் புயல்ல தென் தமிழகத்தை ஏற்பட்ட மழை காரணமாக மக்கள் தத்தளித்து முதல்வர் அவர்கள் இந்தி கூட்டணிக்காக டெல்லியில் போய் அமர்ந்திருக்கிறாங்க ஆனால் பாராளுமன்றத்தில் இவர்களே பாராட்டினா கட்சி நிகழ்ச்சியில் பாராட்டிங்க அது தவறு இல்லை ஆனால் ஒரு பொய்யை எழுதி அதை ஆளுநர் அவர்கள் முதலை முதலமைச்சரையும் இந்த அரசியும் பாராட்ட வேண்டும் என்று சொன்னால் எப்படி பாராட்டுவாங்க ஆளுநர் அவர்களே கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காங்க சென்னை வெள்ளத்தை இதற்கு முன்பு சரியாக ஹேண்டில் பண்ணலாம் அதை பாராட்டுங்கன்னா எப்ப என்ன பாராட்டுவாங்க அடுத்து மூன்றாவது பை அதாவது இருபதாயிரம் கோடி சரக்கு மற்றும் சேவை வரி இது கொண்டு வந்தனால இருபதாயிரம் கோடி தமிழகத்திற்கு கொடுங்க அப்படின்னு இரண்டாயிரத்தி பதினேழுல ஜிஎஸ்டி வந்துச்சுன ஜிஎஸ்டி வந்த பிறகு நம்முடைய மத்திய அரசு சொன்னாங்க அடுத்த ஐந்து ஆண்டுகள் பதினான்கு சதவீத வளர்ச்சியை கணக்கு போட்டு நாங்கள் உங்களுக்கு காம்பன்சேஷன் கொடுக்குறோம் அப்படின்னு அதன்படி தமிழகத்திற்கு இரண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுல இருந்து ஐந்து ஆண்டுகளுக்கு இழப்பீடு தொகையாக மத்திய அரசு இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்பது கோடி ரூபா கொடுத்தாங்க அது இல்லாமங்கன்னா கொரோனா காலகட்டத்தில் நிதி பற்றாக்குறையை சமாளிக்க பதினான்காயிரத்தி முன்னூற்றி முப்பத்தாறு கோடி ரூபா கொடுத்தாங்க இன்னைக்கு தமிழக அரசு இழப்புனா எப்படி இழப்புன்னு சொல்லணும் சும்மா இழப்பு எழுதக்கூடாது எல்லாத்துக்குமே பொருளாதாரம் தெரியும் இழப்புனா எப்படி சேவை சரக்கு சேவை வரி வருவதற்கு முன்பு தமிழகத்தினுடைய குரோத் பாருங்கன்னா வரி வருவாயினுடைய வளர்ச்சி பாருங்க இரண்டாயிரத்தி பதிமூணு மூன்று சதவீதம் மூன்று இரண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு ஏழு சதவீதம் இரண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு ரெண்டு சதவீதம் இரண்டாயிரத்தி பதினாறு பதினேழு ஏழு சதவீதம் ஜிஎஸ்டி வந்ததுக்கு அப்புறம் தமிழ்நாடு வளர்ச்சியை பாருங்க பதினெட்டு பத்தொன்பது பதினாலு சதவீதம் பத்தொன்பது இருபது பத்து சதவீதம் இருபது இருபத்தி கொரோனா காலகட்டம்னா இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு பதினாறு சதவீதம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நான்கு சதவீதம் நமக்கே தெளிவாக தெரியுது ஜிஎஸ்டி கொண்டு வரப்பட்ட பிறகுதான் தமிழகத்தினுடைய வரி வளர்ச்சி அதிகமாக இருக்கு அப்போ எந்த அடிப்படையில் இவர்கள் இருபதாயிரம் கோடி ரூபாய் எங்களுக்கு இழப்பீடு ஏற்பட்டிருக்கு அதற்கு பணம் கொடுக்கணும் எந்த அடிப்படையில் கேட்குறாங்க என்ன ஃபினான்ஷியல் பேப்பர் இருக்கா ஒயிட் பேப்பர் இருக்கா சும்மா கைக்கு வந்து எழுத வேண்டியது ஆளுநர் படின்னு எப்படி நான் படிப்பாங்க அடுத்த போய் சட்டம் ஒழுங்கு பராமரிப்பு மத நல்லிணக்கம் ஆகியவற்றில் மாநில அரசு முன்னுரிமை வழங்குகிறது ஏன்னா சட்டம் ஒழுங்குன்னு சொன்னா சிரிக்க மாட்டாங்களா இவனுடைய சட்டம் ஒழுங்கு என்ன சரியா இருக்கு ஆளுநர் அவர்கள் போன முறையும் அப்ஜெக்ஷன் பண்ணாங்க சட்டம் ஒழுங்கு சரியாக பராமரிக்கிறாங்க தமிழகத்தில் யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அதனால் ஆளுநர் படிக்கல மகளிர் உரிமை திட்டத்தை செயல்படுத்தி தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றி விட்டோம் ஏன்னா நாற்பது சதவீத பெண்களுக்கு கொடுக்கிறது மகளிர் உரிமை தொகையா அதுவும் இத்தனை ரிஜெக்ஷன் பண்ணி வெறும் ஃபார்ட்டி பர்சன்ட் அதில் தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றி விட்டோம்னு எழுதிட்டு இருக்காங்க அடுத்து பொய் ஆறு புதுமை பெண் திட்டம் மூலமாக இரண்டு புள்ளி ஏழு மூணு லட்சம் பெண்கள் பயனடைந்திருக்கின்றார்கள் இதற்கு முன்பு ஆட்சியில் தாலிக்கு தங்க ஒன்று ரிமூவ் பண்ணிட்டு பேருக்கு ஒரு புதுப்பேர் வைத்து விட்டு மக்கள் பயனடைஞ்சிருக்கிறாங்க போயிருச்சு இது ஒரு பொய் அடுத்து பொய் ஏழு முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் நாட்டிலே முதன்மையானது இதை இரண்டாயிரத்தி இருபதுலேயே மத்திய அரசு புதிய கல்விக் கொள்கையில காலை உணவு திட்டம் கொண்டு வந்தாச்சு காலை உணவு திட்டத்திற்கான பணமும் மத்திய அரசு கொடுக்குறாங்க காலை உணவு திட்டம் மத்திய உணவு திட்டத்திற்கான பணம் மத்திய அரசு வரும் பொழுது அதை திராவிட மாடல் அரசு தான் இந்தியாலேயே முதல்ல செஞ்சாங்கன்னு எப்படி நான் சொல்ல முடியும் அதுவும் பொய் அடுத்து பொய் எட்டு ஆதி திராவிடர் மற்றும் பலனுக்கான தமிழ்நாடு மேம்பாட்டு செயல் திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி பத்தாயிரம் கோடி ரூபாய் திருப்பி அனுப்புறாங்க எஸ்சி எஸ்பி ஃபண்டு ஷெடியூல் காஸ்ட் ஸ்பெஷல் பிளான் ஃபண்டு வேண்டான்னு இன்னும் இவர்களே இவர்களை பற்றி பெருமையாளர்கள் எப்படி படிப்பாங்க அடுத்தது போய் ஒன்பது சாதிவாரி மக்கள் கணக்கெடுப்பை நடத்துமாறு மத்திய அரசை வலியுறுத்துகிறோம் கரெக்ட் போன ஆட்சியில் அவர்கள் குலசேகரன் குழு கொண்டு வந்தாங்க சாதிவாரி கணக்கெடுப்பு அதை முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் வந்த பிறகு அந்த குழுவுக்கு எக்ஸ்டென்ஷன் கொடுக்காம டெர்மினேட் பண்ணிட்டாங்க தமிழகத்தில் ஏன் நீங்க சாதிவாரி கணக்கெடுப்பு குழு போடலாமல்ல இதற்கு முன்பு குலசேகரன் குழு இதற்கு முன்பு இருந்த ஆட்சியில் அமைச்சாங்க அதை பத்தி பேசுங்க மத்திய அரசின் மீது குறை சொல்வதை விட பொய் பத்து தமிழக அரசு இன்னுயிர் காப்போம் திட்டம் நாட்டின் முன்னோடி திட்டம் இதுவும் பொய் மத்திய அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கொண்டு வந்துட்டாங்க விபத்துல யாராச்சும் மாட்டி இருந்தாங்கன்னா அவங்க எடுத்துட்டு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ண ஐந்தாயிரம் ரூபாய் நல்ல குடிமகன் குடிமகள் என்று ஐந்தாயிரம் ரூபாய் மத்திய அரசு கொடுப்பாங்க அந்த திட்டம் மத்திய அரசு அதுக்கு ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் நேற்று ஆளுநர் உரைக்கு இவர்கள் எழுதி கொடுத்ததெல்லாம் முதலமைச்சர் அவர்களை சுய புராணம் அது ஆளுநர் அவர்கள் இத்தனை பொய் இருக்கு இத்தனை டேட்டா தப்பு இருக்கு நான் படிக்க மாட்டேன் அப்படின்ட்டாங்க ஆளுநர் படிக்க மாட்டேன்னு சொன்னது சரியா தப்பா அது இன்னொரு டிபேட் ஆனா அதுல பொய் இருக்கு அப்படின்னு நான் சொல்றேன் இரண்டாவது அப்பா அவர்கள் ஆளுநர் மேடையில் வச்சு என்ன பேசுறாரு நாதுராம் கோட்ஸே ஏதோ பேரெல்லாம் பேசுறாரு மேபி நாதுராம் கோட்ஸேக்கும் அப்பாவுக்கும் சம்பந்தம் வந்திருக்கும் என்னமோ தெரியும் எனக்கு தெரியுமா தான் நீங்க கேட்கணும் ஆனால் நாதுராம் கோட்சேவுக்கும் கவர்னருக்கும் சம்பந்தம் இல்லை ஸோ நாதுராம் கோட்ஸே ரொம்ப பிடிச்சிருக்கு அப்பா வீட்டில் சிலை வச்சு கும்பார் கும்பிட்றாருன்னா அப்பாவை எடுத்து பேசுகிறார் பாரதிய ஜனதா கட்சிக்கும் யாருக்கும் நாதுராம் கோட்ஸேக்கு சம்பந்தம் இல்லை கவர்னர் அவர்களுக்கும் நாதுராம் கோட்ஸேக்கு சம்பந்தம் இல்லை அடுத்து பி கேர் நிதியிலேருந்து ஐம்பதாயிரம் வாங்கி கொடுங்க இதை நான் ஆளுநர் பேசுகிறதா நான் ஆளுநர்கிட்ட கேட்குறேன் முதல் குடும்பம் கொள்ளையடிச்சதுலேருந்து ஒரு லட்சம் வாங்கி கொடுங்கன்னு கேட்குறேன் திமுகனுடைய முதல் குடும்பம் கோபாலபுரத்து குடும்பம் அங்குள்ள இருக்கக்கூடிய முப்பத்தஞ்சு அமைச்சர்களை பதினோரு அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கு இருக்கு ஆளுநர் அவங்க இருந்து ஒரு லட்சம் ரூபாய் கடன் வாங்கி கொடுக்கட்டும் ஒரு லட்சம் கோடி தமிழகத்தினுடைய எட்டரை லட்சம் கோடி ரூபாய் நம்ம சரி பண்ணுவோம் அதே வார்த்தை ஆளுநர் திருப்பி கேட்கறதுக்கு ஆளுநர் ஆகும் முதல் குடும்பத்திலிருந்து பணம் வாங்கி கொடுக்கணும் ஸோ ஆளுநர் அவர்கள் முறை தவறி நடந்து கொண்டதன் காரணமாக ஆளுநர் அவர்கள் அவையிலிருந்து வெளிநடப்பு செய்திருப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன் என்னைக்கு ஆளுநர் மாற்றி பேசலாம் ஜனகரமனை போட்டு அதுக்கு முன்னாடி போயிட்டார் ஆளுநர் அவர்களுக்கு எந்த பிஸ்னஸும் கிடையாது கவர்னர் சொல்வத தவறு இருக்கா ரைட் இருக்கா அது சபையில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் டிஸ்கஸ் பண்ணணும் அது அவை குறிப்பில் போகணுமா வேண்டாமா உறுப்பினர் டிஸ்கஸ் பண்ணணும் ஆளுநர் வந்து ஒரு நியூட்ரல் ஜட்ஜு அவர் திமுகவுடைய உறுப்பினர் கிடையாது ஆனால் திமுகவுடைய உறுப்பினரை விட மோசமாக ஆளுநர் அவர்கள் நேற்று நடந்து கொண்டார் அதனால் தான் மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் வெளிநடப்பு செய்ய வேண்டி வந்துச்சு அடுத்தது சபாநாயகர் தவறாக நடந்துகிட்டாங்க சபாநாயகர் தவறாக நடந்துக்கிட்டனால தான் ஆளுநர் வெளிநடப்பு செய்ய வேண்டி வந்துச்சு அடுத்த கேள்வி இப்போ இதுக்கு வந்து தேசிய கீதம் எப்படி போடுறது நம்முடைய தமிழ் தாய் வாழ்த்து எப்படி போடுறது ஆனால் எனக்கு இந்தியாவில் எல்லா அசம்பிளியுமே தேசிய கீதம் இசைக்கிறாங்க ஆரம்பத்தில் முடிவில் தேசிய கீதம் இசைக்கிறாங்க நமக்கு ரொம்ப சந்தோஷம் நம்முடைய தமிழ் தாய் வாழ்த்து கண்டிப்பாக இசைக்கணும் எந்த மாற்று கருத்தும் இல்லை ஆனால்தான் பாரதிய ஜனதா கட்சி இதுக்குள்ள நாங்கள் போக விரும்பலிங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் உத்தரவாதம் கொடுக்குறோம் மக்கள் எங்களுக்கு வாக்களித்து தேர்வு செய்யப்படும் பொழுது முதல்ல தமிழ்த்தாய் வாழ்த்து வாசிக்கும் தமிழ்த்தாய் வாழ்த்து முழுமையான தமிழ்த்தாய் வாழ்த்தா இருக்கும் கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஒட்டின தமிழ்த்தாய் வாழ்த்து இல்ல முழுமையான தமிழ்த்தாய் வாழ்த்து இசைத்த பிறகு ஜனகண மன இசை அதன் பிறகு சபை நடவடிக்கைகள் நடக்கும் சபை நடவடிக்கைகள் நடந்து முடிந்த பிறகு மறுபடியும் தேசிய கீதத்தை இசைத்து முடிவு கொண்டு வரும் இது எங்களுடைய ஸ்டாண்டர்ட் சொல்ல முடியும் மற்றபடி ஆளுநருடைய கருத்து அரசு ஏத்துக்கிறது ஏத்துக்காது அரசுக்கு விட்டல் ஆனால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஸ்டாண்டு தமிழ் தாய் வாழ்த்து முழுமையான தமிழ் தாய் வாழ்த்து இசைத்த பிறகு தேசிய கீதத்தை இசைத்து அவை நடவடிக்கைகள் நடத்தி தேசிய கீதத்தோடு முடிப்போம் இது எங்களுடைய கொள்கை இதை வந்து திமுக நான் இசைக்க இசைப்பன்னு சொல்லுவாங்க இல்லாமல் இருக்கலாம் அவங்களுக்கு விட்டதுன்னா அதை பற்றி நான் கருத்து சொல்ல விரும்பவில்லை அடுத்ததுங்க அண்ணா இத வந்து முதல் நாள்ல சொல்கிறோம் சொல்றோம் கவர்னர் இதே தான் சொன்னாரு நம்முடைய உயர் நீதிமன்றம் இரண்டு முறை ஒரு முறை நேரடியாக ஒரு முறை மறைமுகமாக சொல்லி அதாவது ஒரு அமைச்சர் அவருக்கு சம்பளம் கொடுக்குறோன்னா செய்யற வேலைக்காக ஆனா ஊழல் வழக்கிலே கைது செய்யப்பட்ட ஒரு அமைச்சருக்கு மக்களுடைய வரிப்பணத்துல சம்பளம் கொடுத்து இலாக்கா இல்லாத அமைச்சராக எட்டு மாத காலமாக செந்தில் பாலாஜியை வச்சிருந்தார் இன்னைக்கு வேறு வழியே இல்லை

செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சர் பொறுப்புல இருந்து ரிசைன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பெயில பத்தி பார்க்கலாம்னு உள்ள நீதிமன்றத்தில் தான் ஆர்கியூமெண்டே போச்சு ஆனா எப்படி இருந்தாலும் கூட ரிசைன் பண்றதுக்கு ஒரு பெயில் கொடுக்க ஆரம்பிச்சாங்கன்னா அது எங்க போய் முடியும் அவர் ஊழல்வாதி என்பதிலே எந்த வித யாருக்கும் கொஞ்சம் கூட டவுட் இல்லைங்க இன்னைக்கு அவர் எட்டு மாதம் கழித்து ரிசைன் பண்ணியிருக்கிறது அதை முதலமைச்சர் அவர்கள் ஏற்றுக்கொண்டு ஆளுநருக்கு அனுப்பியிருக்கிறது ஆளுநர் அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டு அமைச்சரவை கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் வந்து நீக்கி இருப்பது பாரதிய ஜனதா கட்சி முதல் நாளிலிருந்து என்ன சொல்லுகின்றோமோ எங்களுக்கு கிடைத்த வெற்றியாக பார்க்கின்றோம் ஆனால் இதுவும் பெயிலுக்கும் சம்பந்தம் இல்லை என்பதையும் இந்த நேரத்தில் நாங்கள் பார்க்குறோம் ஏன்னா ரிசைன் பண்ணுறவங்களுக்குலாம் நீங்கள் பெயில் கொடுக்க ஆரம்பித்தா யார் மேலாலும் தவறு செய்வாங்க உள்ளே போவாங்க ரிசைன் பண்ணுவாங்க பெயிலில் வெளியே வருவாங்க அதே தவறு செய்ய ஆரம்பிப்பாங்க அதனால் பொறுத்திருந்து பார்ப்போம் கவனத்தை கொண்டு வர்றீங்க கருணாகராஜனை ஸ்டான்லி மருத்துவமனையில் விழுப்புரத்தில் சார்ந்த ஒரு ஒரு பழைய கார்டு வச்சுருக்கத சொல்லி இருக்காங்க நான் போய் அட்டன் அண்ட் பண்ணுவேன் என்ன வெறும் நீங்கள் அட்டென்ட் பண்ணுறேன தெரியாது மதான் நீங்கள் சொல்கிறீங்க நான் அட்டென் பண்ணுவேன் கருணாகராஜன் நீங்கள் அட்டென்ட் பண்ணுவார் வேறேண்ண தலைவர் சத்தமாக சொல்லுங்கள் தலைவர் அண்ணா சென்னையிலே பாதயாத்திரை நடத்த வேண்டிய அவசியம் இல்லைண்ணா இது யாத்திரை தானே அதாவது தமிழ்நாட்டில் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியில இருநூத்தி பதினான்கு தொகுதியில பாத யாத்திரை நடந்து முடிந்திருக்கும் பிப்ரவரி இருபத்தி அஞ்சாம் தேதி போது சென்னை மட்டுமே நம்முடைய கட்சி நண்பர்கள் நிறைய நிகழ்ச்சிகள் வச்சிருக்காங்க உதாரணத்துக்கு என்ன பிரச்சனை தள்ளாதீங்க உதாரணத்துக்கு இன்னைக்கு மட்டும் பாத்தீங்கன்னா ஒரு தனியார் கல்லூரியில் ஒரு ஆறாயிரம் முதல் தலைமுறை வாக்காளர்கள்ட்ட ஒரு நிகழ்ச்சி சாயந்திரம் வந்து சென்னையில் இருக்கக்கூடிய மாற்று மொழி பேசுபவர்கள் அவங்ககிட்ட நிகழ்ச்சி நாளானிக்கு காலையில் கடல் யாத்திரை நம்முடைய மீனவ சொந்தங்கள் ஒரு போட்டில் கடல் யாத்திரை சென்னையில் அதற்கப்புறம் அட்வொகேட் அவங்க ஒரு பன்னெண்டாயிரம் பேர் அவங்க ஒரு நிகழ்வு சென்னையை பொறுத்தவரை எப்படி முடிவு பண்ணிட்டாங்கன்னா தலைவர்கள் கடல் கல்லூரிகள் பொது இடங்களில் மக்களை அழைத்து மகளிர் சங்கமம் மகளிர் சங்கமம் காக்கி சட்டை பொறுத்தவரை தலைவர்கள் அதே விஷயத்தை அதே மக்கள் சந்திப்பை வேறு விதத்தில் நடத்த வேண்டும் என்று முடிவு செய்திருக்கின்றார்கள் அதற்கு நான் கட்டுப்படுவதாக சொல்லி இருக்கின்றேன் ஆனால் சென்னையில நிறைய சந்திப்புகள் இருக்கும் அதெல்லாம் இந்த மாதிரி இருக்கும் பிரஸ் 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 கேளு நீ செந்தில் பாலாஜிஐ பையில்ல கொண்டு வரறதுக்காக அடுத்த ஒரு வாரத்துக்குள்ள செந்தில் பாலாஜி தம்பியை சரண்டர் பண்ணுவாங்க. கொஞ்சம் அந்த போலீஸ் மூலைய வச்சு சொல்றேன் செந்தில் பாலாஜி தம்பிய சரண்டர் பண்ணி பெயிலுக்கு பையில கூப்புவாங்க. பெயிலுக்கு கூப்பு பண்ணி தம்பி சரண்டர் ஆயிட்டான் இவர் இப்ப பொறுப்பில் இல்ல ஐயா பெயில் எலெக்ஷனுக்கு பயன்படுத்தலாமான்னு யோசிப்பாங்க அவங்க அடுத்த செந்தில் பாலாஜி தம்பி என்ன ஒரு வாரத்தில் சரண்டர் பண்ணி அதை வச்சு ஒரு பெயில் டிராமா ஆரம்பிப்பாங்க தான் நான் கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க நீங்க பார்த்துருப்பீங்க கட்டாரில் எட்டு நம்முடைய நேவியிலிருந்து பெரிய மனிதர்கள் வேறு வேறு பொறுப்பில் இருந்தவர்கள் அவர்களை கிட்டத்தட்ட பதினெட்டு மாதமாக சிறையில் இருந்து அவர்களுக்கு தூக்கு தண்டனை கொடுத்தாங்க இன்னைக்கு நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் எட்டு பேர்த்தையும் பத்திரமா மீட்டிட்டு வந்துட்டாங்க பிரதமர் அவர்கள் இன்னைக்கு கிளம்புறாங்க இன்னைக்கு அபுதாபி யூஏஇ கட்டார்லாம் போறாங்க ஸோ தூக்கு தண்டையிலிருந்து எட்டு பேரை ஒரு சின்ன சிறாய்ப்பு இல்லாமல் பிரதமர் அவர்கள் இந்தியா குள்ள திரும்ப கொண்டு வந்துட்டாங்க அதனால் மீனவர்கள் எங்கே இருந்தாலும் கூட இன்னைக்கு பாடல பாருங்க நம்மளுக்கு இலங்கையிலிருந்து விடுதலை வந்த பத்து மீனவர்களை பாரதிய ஜனதா கட்சி அதிகாலையில் விமான நிலையத்தில் போய் ரிசீவ் பண்ணிட்டு வந்திருக்காங்க ஆனால் நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம் இந்திய மீனவன் எங்கே இருந்தாலும் கூட இந்திய அரசு எல்லா முயற்சி எடுத்து கொண்டு வருவோம் ரீசண்டா நீங்க பார்த்திருப்பீங்க பிரிட்டிஷ் ஐலண்ட் அது எப்படி அங்க போய் மாட்டினாங்கன்னே தெரியல அந்த காத்து கப்பலை தள்ளிட்டு போயிடுச்சு அங்கே இருந்த மீனவர்களையும் கொண்டு வந்திருக்கு இலங்கை மட்டுமல்ல எங்கே மீனவர்கள் சென்றாலும் கூட தமிழக பாரதிய ஜனதா கட்சி உடனடியாக வெளியுறவுத்துறை அமைச்சர்கிட்ட பேசி உடனடியாக நடவடிக்கை எடுத்து இலங்கை சிறையிலிருந்து வேறு வேறு சிறையில் இருந்து கொண்டு வருகின்றோம் அதே போல பாகிஸ்தான் நான் அதே தான் சொல்றேன் ஆளுநர் உரை வந்து உப்பு இல்ல சப்பு இல்ல வெங்காயம் இல்ல காரம் இல்ல மிளகா இல்ல ஒண்ணுமே இல்ல வெந்தண்ணிய கொடுத்துட்டு சாம்பார் சொல்ற மாதிரி இருக்கு சொன்னேன் பாருங்கண்ணா இதே ஸ்பீக்கர் அப்பா அவர்கள் இதற்கு முன்பு கலைஞர் கருணாநிதி அவர்களை ஜாதி வெறியன்னு சொல்லியிருக்காரு தமிழகத்திலே ஜாதி கலவரங்களுக்கெல்லாம் கலைஞர் கருணாநிதி அவர் தான் காரணம் சொல்லியிருக்காரு ஆனா இன்னைக்கு அப்பா அவர்கள் இவங்க பக்கம் ஜால்ரா அடிக்கணும் அப்படிங்கறக்காக தான் ஒரு சபாநாயகர் என்பதை மறந்து வாய்க்கு வந்தெல்லாம் பேசுறார் நேத்துனே ஆளுநர் அவர்கள் பேசுனதுக்கு தப்போ சரியோ உறுப்பினர்கள் சொல்லட்டும் அது வேற உறுப்பினர் கருத்துக்கு பதில் கருத்து சொல்ல போறது இல்லை திமுக ஒன்று சொல்லுவாங்க இன்னொரு கட்சிக்காரன் காங்கிரஸ் ஒன்று சொல்லுவாங்க அது வேறு ஆனால் நடுநிலையாக இருக்க வேண்டிய ஆளுநர் சபாநாய சபாநாயகர் ஆளுநரை அமர வைத்துக்கொண்டு கொண்டு சபாநாயகர் அவர்கள் சபாநாயகர் சரி மாற்றி மாற்றி சொல்றேன் கொஞ்சம் கத்தி பேசுறதுனால மாற்றி மாற்றி பேசுறேன் சபாநாயகர் பையனுக்கு ஐபிசி சீட்டா ஸோ சபாநாயகர் அவரை பொறுத்த வரைக்கும் நேத்து அவர் நடந்து கொண்ட விதத்தை பார்க்கும் பொழுது அவர் குடும்பத்தில் யாருக்கோ எம்பி எம்எல்ஏ சீட் கேட்குறாரு கருணாகராஜன் சொல்கிறார் அந்த பகுதி எனக்கு தெரியும் பையனுக்கு எம்பிசி இல்லாட ஆளுநர் அவர்கள் அந்த மாதிரி அமர்ந்திருக்கும் பொழுது சபாநாயகர் கொச்சைப்படுத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை